ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.1 12வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 12வது கொஷின் பாருங்கள். வள்ளி 10 பேனாக்களை ரூபாய் 108க்கு வாங்குகிறாள். கமலா 8 பேனாக்களை 96க்கு வாங்குகிறாள். இதில் யார் குறைவான விலைக்கு பேனாக்கள் வாங்கினார்? அலகுமுறையை பயன்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், வள்ளி வாங்கிய 10 பேனாக்களின் விலை is equal to ரூபாய் 108. அப்போது therefore ஒரு பேனாவின் விலைனா 10ஆல் இது வகுத்திடணும். அப்போ 108 பை 10னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ ரூபாய் 10.8ன்னு வரும். அப்போது therefore Valli வாங்கிய ஒரு பேனா விலை. அடுத்தது கமலா வாங்கிய 8 பேனாக்களின் விலை is equal to ரூபாய் 96. அப்போது ஒரு பேனாவின் விலை பார்த்திங்கன்னா ஒரு பேனாவின் விலை is equal to 96/8. அப்போ ஓர் எட்டு எட்டு 12 எட்டுன்னு வரும். அப்போது ரூபாய் 12. இதோட விலை 12 ரூபாய். அப்போது ரெண்டுத்தில் எது குறைவு? 10/8 தான் குறைவு. அப்போது ரூபாய் 10.8 குறைவு தானே, அதனால லெஸ் தென் ரூபாய் 12. அப்போ தேர்ஃபோர் வள்ளி குறைவான விலைக்கு பேனாக்களை வாங்கியுள்ளாள். பேனாக்களை வாங்கியுள்ளார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 12வதுக்கு ஆன்சர்.